வாழ்த்துரை வழங்கிய அம்மா அவர்களுக்கு நன்றி. ஆ, கனவு நிஜமானது, உழைப்பின் வெற்றி அப்படித்தான். தன் கனவு நிஜமான மகிழ்ச்சியை ஏற்புரையாக பகிர பொன் ஆயிரம் பொன் அரவிந்த் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். சார் ராதாகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு வணக்கம். சைமண்ணா ரொம்ப நன்றி அண்ணா. இந்த மாதிரி குமிழ்முனை வண்டியை பார்த்துட்டு இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு தான் நான் அண்ணனை கனெக்ட் காண்டாக்ட் பண்ணேன். ஸோ புக்கு பண்ணிட்டோம், பிரிண்ட் ஆகிடுச்சு, லான்ச் பண்ணுறோம், எல்லாம் ஓகே. பட் இங்கே வந்து இவ்வளோ சார் மாதிரி ஒரு ஆளும் ப்ளஸ் மேம் இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க, அந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ மனசில் தோன்றுனதை எழுதினேன், அவ்வளோதான். பட் ரொம்ப நன்றி மேம், நீங்கள் ரொம்ப நிறைய வாசித்து ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசுகிறேன். வேறு ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். ஆயிரம்
பேசுங்க பேசுங்க. இந்த அரங்கம் வந்து பயிற்சியாளர் அரங்கம் தான், நீங்க பேசலாம்.
ஓகே, ஆயிரம் பொண்ணு ஐயா சொன்ன மாதிரி எனக்கு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வெளியே வந்த அந்த திரு திருவிளையாடல் படம் தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் பொன் பரிசு பெறத்துக்கு அவர் அவ்வளோ கஷ்டப்படுவார். எனக்கு இப்போ வந்து ரொம்ப டல்லாக இருந்தேன் அப்படின்னா நான் அந்த படம் தான் பார்ப்பேன் ஃபஸ்ட்டு. அந்த காமெடி சீன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஸோ நான் இது ஆயிரம் பொண்ணுன்னு பேர் வச்சதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆயிரம் பொண்ணு நான் பார்க்கறது வந்து நம்ம நம்மளோட ஹெல்த். ஆக்சுவலாக எவ்வளோ காசு கொடுத்தாலும் ஹெல்த் திரும்ப வராது, ஒரு சின்ன எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கி நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கோம், தெரிஞ்சு பண்ணுறோம், தெரியாமல் பண்ணுறோம், அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நான் வந்து சரி யூடியூப்பில் போஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட்டில் இருந்தேன். பட் ஆனால் என்னால் அது பண்ண முடியல. எனக்கு சோஷியல் மீடியாவில் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் எனக்கு ஏதோ ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ நான் புக்கில் என்னுரையில் சொல்லியிருக்கிற மாதிரி எனக்கு அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு, ஓகே பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓகே எனக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நான் வந்து ஓகே எனக்கு ஒய்ஃப் வரட்டும், அவங்களோட சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு தாட்டில் இருந்தேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நான் சிங்கிள் சைல்டு தான், நான் ஒரே பையன் தான். ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. வீட்டில் அப்பா அம்மா கூட நம்ம நம்ம மென்டாலிட்டி இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம நினைக்கிறத அவங்க கூட ஷேர் பண்ண முடியாது. அப்படியே நான் நிறைய பண்ண விஷயங்களும் அவங்க திட்டிருக்காங்க, இதெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் டைம் வேஸ்ட்டு, படிக்க மாட்டேன், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது ஓகே எனக்குன்னு ஒரு பொண்ணு வரட்டும், நான் வந்து அந்த பொண்ணு கூட சேர்ந்து நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஹோல்ட்லேயே வச்சுருந்தேன். பட் ஆனால் லைட்ஸும் தட்டி போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டைமில் தான் நான் அந்த வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்தது எனக்கு அவ்வளோ ஒரு பூஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஆயிரம் பொண்ணுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி என் மனசில் இருக்கிற கண்டென்ட் நான் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் ஷேர் பண்ணும்போது தான் எனக்கு தோணுன கவிதைகள் தான் நான் அதில் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது நிறைய இருந்துச்சு. ஒரு சிலர் சொன்னாங்க நல்லா எழுதுறீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அண்ணனோட போஸ்ட் பார்க்கும்போது ஓகே நம்ம புக்கு ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணியிருக்கோம், கவிதை புக்கு. அடுத்து இப்போ வேற ஒன்று எழுதிட்டு இருக்கேன், அது பர்சனல் ரிலேட்டட் தான். மேபி இன்னும் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் அதுவும் வரணும்னு நினைக்கிறேன்.
வேற ஏதாவது ஏதாவது சொல்லணுங்களா? வேற ஏதாவது கேள்விகள்?
இல்ல, இப்ப சொன்னீங்கல்ல திரும்ப பொ- பொண்ணு பார்த்து கண்டிப்பா நீங்க கல்யாணம் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதிருப்பாங்க.
ஓகே சார், கண்டிப்பா
அப்ப வேற புத்தகம் வரும்.
வேற மாதிரி வரும்.
பிழைத்து பிழைத்தது பட்டாம்பூச்சி இல்ல, பிழைத்தது அரவிந்த் அடிப்படை.
ஓ இல்லை சார், அப்படி வரக்கூடாதுன்னு தான் நானும் நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ நான் அது என்னூரிலேயே சொல்லியிருப்பேன், நிறைய அனுபவங்கள் கடந்து வந்திருக்கேன். இப்போ எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க, இல்லை ஒரு அத்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. சண்டை போட்டு மாமா வெளியில போயிடுவாரு, அத்தை வீட்டில் இருப்பாங்க, நான் அத்தை கூட இருப்பேன் இல்லைங்களா. அத்தையோட புலம்பல் என்கிட்ட சொல்லுவாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசினா பிரச்சனை முடிஞ்சிருது. பட் ஆனால் யாரும் இந்த காலத்துல அப்படி பண்றது இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ஈகோவும் அந்த ஈகோ இருக்கு, விட்டு என் பொண்டாட்டி தானே என் புருஷன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த போகிற ஒரு பாயிண்ட் தான் மிஸ் ஆகுது. அதை கொஞ்சம் விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா நிறைய பிரச்சனை சால்வ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். மேபி இதுதான் என்னோட தாட். இப்போ மாறாதுன்னு நான் நம்புறேன், நல்லதே நடக்கும்.
நீங்கள் கேரளாவில் இருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
என்னோட ஒரே ஒரு ஐடியா மட்டும் சொல்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு, மலையாள கவிஞர்கள் வந்து தமிழ் கவிஞர்களை விட ஒரு படி மேலே இருக்கிறாங்க.
ம் ஓகே.
அது நான் வந்து ரெண்டு இலக்கியமே படிக்கிறவன், சரியா?
ம்
ஸோ மலையாளத்தில் உள்ள கவிதைகளை தமிழில் நீங்கள் மொழிபெயர்க்கலாம்.
ஓகே.
நிறைய உங்களுக்கு மலையாளம் பேச தெரியுமா?
ம்
புரியுமா?
பேச தெரியும் சார்.
புரியும்.
ம்
நிறைய வார்த்தைகள் வந்து தமிழில் கிடையாது உங்களுக்கு.
ஆமாம்,
மலையாளத்தில் சொல்கிற நிறைய வார்த்தைகளுக்கு தமிழில் கிடையாது.
வார்த்தைகள் கிடையாது.
ஒரே ஒரு வார்த்தை மட்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
வெப்ராளம்னு மலையாளத்தில் சொல்லுவோம். எனக்கு வெப்ராளமாயி கேட்டிருக்கீங்களா?
ம் இல்லை சார், கேட்டதே இல்லை.
கேட்டதில்லை. காலையில் நெஞ்சு படபடக்குன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி வெப்ராளம்னு ஒரு வார்த்தை மலையாளத்தில் உண்டு.
ம் ஓகே.
அதுக்கு தமிழில் என்ன வார்த்தைன்னே கிடையாது. படபடப்பு வேற, பால்பிட்டேஷன் வேறு.
படம்.
ஸோ இது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கு.
ம்
பண்மையில் குமரிசு நீலகண்டன் ஒருத்தர் வந்து ஒரு கவிதை வந்து மொழிபெயர்க்கிறார் மலையாளத்திலேருந்து தமிழுக்கு.
தமிழுக்கு.
அவருக்கு அந்த தமிழில் வார்த்தைகளே கிடைக்க மாட்டேங்குது. ஆக்சுவலாக அது சாகித்ய அகாடமிக்காக.
ம்
அதனால என்ன பண்ணுவார், டெய்லி காலையில் ஏழு மணி ஏழுலேருந்து ஏழரைக்குள்ளே எனக்கு ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணி அந்த வார்த்தை என்னன்னு சொல்லிட்டு நான் என் ஒய்ஃப்கிட்ட கேட்டுக்குவேன். அவங்க மலையாளம், அதனால அவங்கள்ட்ட கேட்டுக்குவேன்.
ம்
அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு வார்த்தை, பக்கத்தில் நெருங்கிய வார்த்தை என்னதோ அதை நம்ம சொல்லலாம்.
ம்
நீங்கள் அது மாதிரி செஞ்சோன்னா இன்னும் மேலே ஒரு படி மேலே போகலாம்.
பண்ணலாம், ட்ரை பண்ணுறேங்க சார்.
சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா?
கண்டிப்பாக சார்.
ஏன்னா சாகித்ய அகாடமி லெவலுக்கு வரலாம்.
ம்
சாதாரண கவிஞர்களாக இருக்கிறத விட.
சரிங்க சார், thank you. அவ்வளோதான். ஆக்சுவலாக சின்ன ஒரு பப்ளிஷ் நாற்பது பேர் சொன்னாங்க, இங்கே நாற்பது பேர் இல்லை. பட் ஆனால் எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு நாலாயிரம் பேர் இருக்கிற ஒரு ஃபீல் தான் டெஃபினட்டாக. ஏன்னா இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் வந்து இருப்பாங்க என் புக்கை லான்ச் பண்ணுறதுக்கு அப்படின்றத நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் சார் வந்து நீங்கள் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. பட் இது மேபி என்னோட லக்குன்னு தான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும் வந்தது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு சின்ன நினைவு பரிசு சார், முதல்ல உங்களுக்கு ப்ளீஸ்.
முதல் தடவை.
Please sir, thank thank you sir. முதல்ல உங்களுக்கு ரொம்ப நன்றி.
Thank you. Thank you.
பரிந்துரை எழுதியிருக்காக
கவிஞர்
கவிஞர் மோர்ஜியா. ஆ
சார், நீங்க ஏதோ சதி பண்ணிருக்கீங்களா?
மேம், thank you ma'am.
அவங்கள Radio.